உடனே முதல்ல செய்யறது நான் பேங்க் மேனேஜர். ஆமாவா இல்லையா? அப்ப இந்த பயிற்சியை மெல்ல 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 நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். யமன் வாசல்ல வெயிட் பண்றான். சுவாமி விவேகானந்தர் பத்தி கேட்டாங்க, ஐயா நீ பெரிய அறிஞர், உலகமெல்லாம் பாராட்டுற ஒரு பெரிய விஞ்ஞானி, தத்துவ ஆன்மீக விஞ்ஞானி, உங்களுக்கு ஆச்சரியப்படுற விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, ஒரு நண்பனை போய் அடக்கம் பண்ணிட்டு வர்றவன் நான் மட்டும் இருப்பேன்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அதுதாங்க நான் ஆச்சரியத்தையும் ஆச்சரியம். ஒண்ணும் இல்லைங்க, கேரளாவில் பழமொழி இருக்கு, நண்பனை அடக்கம் செய்து விட்டு திரும்பி பார்த்தேன், பாதை என் வீட்டுக்கு சென்றது. இந்த பாதை என் வீட்டு வாசல் வரைக்கும் போகுதாங்க. அப்ப எல்லாருக்கும் இறப்பு கன்ஃபார்ம். ஆனா இறக்கும் போது ஒரு பயம் வந்து அனுபவிக்க முடியாது. எப்படி தெரியுமா? இப்ப நீங்க எலிப்பொறி பார்த்திருக்கீங்களா? எலிப்பொறி வச்சிருக்கீங்க, அதுல தேங்காய் சில்லு வச்சிருக்கீங்களா? தேங்காய் சில்ல பார்த்தோன்னு எலி உள்ள போய் டப்புன்னு மாட்டிக்குது. இப்ப என் கேள்வி, மாட்டிக்கிட்டோம்ல, அது தேங்காய் சில்ல தின்ற வேண்டியதானே? அதுக்கு தானங்க வந்தோம், தேங்காய் சில்ல சாப்பிடறது தானே இங்க வந்தோம், கஷ்டப்பட்டோம்ல, தேங்காய் சில்லா தின்றுவோமே, திங்குமா? தேங்காய் சில்ல பார்த்து பார்த்து பார்த்தே பயப்படும், அதுதான் மரண பயம். இங்க ஆசை வரும், அதை பார்த்தா ஓடி வந்தது. ஆனா மரண பயத்தினால சாப்பிட முடியாது. அப்ப இந்த பயம் வர்றதுக்கு முன்னால தடுக்கணுமா? வள்ளலார் வழிகாட்டுறார், மரணமில்லா பெருவாழ். அதை மட்டும் ஃபாலோ பண்ண உனக்கு பயம் வராது, பயம் வராது. அரிதறிவு மானிடராய் பிறக்கிறது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மனுஷனா பிறக்கிறது கஷ்டம், கண்ணு கை தெரிறது அதை விட கஷ்டம், கூடு தூடு இல்லாம இருக்க அதை விட கஷ்டம். இதெல்லாம் கஷ்ட கஷ்ட கட்டு போட்டு கடைசியில மனுஷனா இருக்கிறதே பெரும் குறை பாக்கியம். அந்த பாக்கியத்தை எப்படி நம்ம ஃபாலோ பண்றோம்? கிடைத்திருக்கிற பொக்கிஷத்தை வாங்கிக்கிட்டு அதை எப்படியோ செலவழிக்கிறோம் இல்லையா? அது மாறணும்னா வள்ளலாருடைய வழிமுறைகளை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். ஒரு அந்த 5 நிமிஷத்துல முடிச்சிருவேன். இல்ல நான் சந்தோஷம். அப்படிதான் ஒரு தடவை திருச்சியில ஒரு தடவை பேசிட்டு இருக்குன்னு ஒரு ஆளுக்கு பாம்பு கடிச்சிருச்சு. அந்த ஆள் உட்கார்ந்துட்டேன் அப்படியே பார்த்து கேட்டு பாத்ரூம் கூட போல சார்ன்ட்டு பால் பெருசு வீங்கிருச்சு. சரிங்களா? முடிச்ச பார்த்தா என்னையா இவ்வளவு பெருசா காணும் சார், தண்ணி பாம்பு கடிச்சு சார், நீங்க பேசி முடிச்ச பிறகு ஹாஸ்பிட்டல். ஆனா பாம்பு ஏன் மேல கொலக்கேஸ் ஆயிருமியா அப்படின்னு சொல்லி நான் தான் அவரை கார் பண்ண பண்ணேன். நான் சொல்றது சுவைப்பட பேசுறது ஆசை இல்லைங்க. இந்த பேச்சு மூலமா நீ வீட்டுக்கு 4 பாயிண்ட் எடுத்து போனீங்க, நாளையில இருந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா அதை விட பாக்கியம் எனக்கு ஒண்ணுங்க. அதான் ஆரம்பிக்காம சொன்னேன், வள்ளலாருடைய வாயில வந்து அவர் நினைச்ச கருத்துக்களை மீண்டும் வகைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு நீ ஃபாலோ பண்றான்னு சொல்றாருல்ல, அந்த வார்த்தை மட்டும் சொல்ற. சுருக்கமா சொல்ல போனா இந்திரிய ஒழுக்கம். நான் 5 நிமிஷம் முடிச்சிடறேன். இந்திரிய ஒழுக்கம்னா என்ன? இந்திரியம்னா என்ன? கண்ணு, காது, மூக்கு, வாய் தானே. அப்ப பார்வை நல்லதை பார்க்கணும், சும்மா கண்ட கண்டு மொபைலே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வார்த்தை நல்லா இருக்கணும், நல்ல வார்த்தை இருக்கணும். ஒரு ஆள் என்ன பண்ணா எதுக்கு எடுத்தாலும் கெட்ட வார்த்தையை பேசுவான். வீட்டுக்கு வந்தா உன் பொண்ணு அழகா இருக்கான்னா டமானு கீழே வந்து காலில் விழுந்துச்சு.
நீ அழகான வீடு கட்டிருக்கேன்னா விழுந்துருச்சு. அப்ப ஒரு ஆள் விவசாயம் பார்த்தேன், நான் சொல்றதெல்லாம் மாத்தி நடக்குது. நம்ம வயலுக்கு கூட்டு போவோம், அம்புட்டு கறி கிடக்கு. இவன் சொல்லி அம்புட்டு கறி கிடக்குன்னா உடனே வலிச்சிரும்ல. அப்படி ஒரு ஆளை போட்டு நாளைக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து டீ எல்லாம் வாங்கி கொடுத்து, ஏப்பா வயலுக்கு வந்து ரெண்டு வார்த்தையை சொல்லியா அப்படி கூட்டு போனோம்னா இவ்வளவு கருகுன்னு பயிர்ல கூட 2-3 நல்ல பயிர் கேட்க விட்டான். அப்ப இந்திரிய ஒழுக்கம்னா வாய் சுத்தமா இருக்கணும். நண்பர்களே, நீங்க நன்கொடை கொடுக்க வேண்டாம், நீங்க யாருக்கு சாப்பாடு போட வேண்டாம், நல்ல வார்த்தை பேசுங்க. உன்னை திட்டன கூட நல்ல வார்த்தையா நீங்க சொன்னீங்கனாலே உங்களுக்கு அது ஈக்குவல் டு பவர். ரெண்டாவது கரண ஒழுக்கம். கரண ஒழுக்கம்ன்றது மனசு ஒழுக்கம். மனசு நல்லா இருக்கணும். நீ மனசால அடுத்தவன் பொருள் நினைச்சாலே திருடுறான், அந்த ஒழுக்கம் வேணும். மூணாவது ஜீவ ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம் என்னன்னு கேட்டா எல்லாம் நம்ம உயிர் தான், அங்க இருக்கிறது நம்ம உயிர் தான், உங்க உடம்புல இருக்கிற ஆன்மாவும் ஆண் பெண் விலங்கு எல்லாத்தையும் இருக்கிறது கிருஷ்ண பரமாத்மா தான் அப்படின்னு நினைக்கிறதா ஜீவ ஒழுக்கம். நாலாவது ஆன்ம ஒழுக்கம். இந்த ஒழுக்கம்லாம் வந்தா தான் ஆன்ம ஒழுக்கம் வரும். ஆன்ம ஒழுக்கம் என்ன? ஆன்ம ஒழுக்கம்னா எல்லாத்தையும் இறைவனை பார்க்கணும். என் உடம்புல கடவுளை பார்க்கறது ஜீவ ஒழுக்கம். எல்லாருமே என்ன மாதிரி கடவுளா பார்க்கறது ஆன்ம ஒழுக்கம். இதை அவர் என்ன சொன்னார்னா, இதை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொன்னது என்ன தெரியுமா? இதெல்லாம் வீட்டுல செய்யுங்கன்னாரு. நம்ம அங்க மிஸ் பண்றோம், அங்க மிஸ் பண்றோம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட சொல்லல, வீட்டுல நல்லது பேசு, கொண்டாட்டி போயிட்டு கெட்டது பேசாத, வீட்டுல ஒழுங்கா நடந்துக்கோ, சீக்கிரம் எந்திரி. இந்த ஜீவ ஒழுக்கத்தை இந்திரிய ஒழுக்கம், நல்ல பார்வை நல்ல சொல் வீட்டுல செய்யி, மனசு நல்லா கெட்டு போக வீட்டுல பாத்துக்கோ. உன் வீடை நீ மாத்திட்டாலே உலகம் ஆட்டோமேட்டிக்கா மாறும். இந்த நாலு தான் அவர் அழகா சொல்றாரு. இதைத்தான் அவர் சன்மார்க்கம் சங்கம் வச்சாரு. அதான் உங்களுக்கு நாங்க சொல்ல வேண்டிய உங்களுக்கு எல்லாம் தெரியும். கடைசி இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் 4 விஷயம் தாங்க. இதுவரை நான் பேசினதெல்லாம் வள்ளலாரை பத்தி அவர் சொன்னதை வேற ஆங்கில உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இது கண்ணதாசன்ல இருந்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நடந்தவை நினைப்பதுதான் துயரம் என்று சொல்லி வச்சாங்க சொல்றாங்க. அப்ப மனசு எல்லாத்துக்கும் சொல்றாங்க, மனசு நல்லா வச்சுக்கோ அதானே இந்த சொல்றாங்க. அவ்வளவு இவர் சொன்னதுல இன்னும் நான் சொல்றேன். முதல் முதல்ல நம்ம கத்துக்க வேண்டியது எடுக்கு வீட்டுக்கு எடுத்து போக வேண்டிய 5 பாயிண்ட். காலையில சீக்கிரம் எந்திரிக்கலாமா? 4ல இருந்து 5 மணி 4 மணிக்கு எந்திரிக்க சொல்றாங்க வள்ளலார். 4 மணிக்கு எந்திரி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி பிராணாயாமம் முடிச்சுன்ற. நம்ம 5க்கு எந்திரிக்கலாமா? என் பொண்ணுகிட்ட கேட்டா 8:30 மணி தானே விடியுதுன்னு கேட்கிறான். எவ்வளவு பரவாயில்ல, மத்த பசங்க எல்லாம் 10:45 தான். உங்க அம்மா சூரியனே பார்க்காத குடும்பம் நிறைய இருக்குங்க. அதனால ஒரு பாயிண்ட் சீக்கிரம் எந்திரிக்கலாம். ரெண்டாவது அன்னதானம் பண்ணலாங்க. அன்னதானம் பண்றதுக்கு நீங்க ஒரு 20,000 செலவழிக்க வேண்டாம். 10 பிஸ்கட் பாக்கெட், ஒரு பாக்கெட் 10 ரூபா, 5 ரூபா பாக்கெட்டும் கிடைக்குது. பாக்கெட்டை வச்சுக்கோங்க. வாக்கிங் போறீங்கல்ல, ஏழைகளை கொடுங்க. ரோட்ல படுத்துக்கான இந்த கணபதி வாசல் உட்கார்ந்துருக்கான், ஒரு பிஸ்கட் பேக் கொடுங்க. நீங்க கொடுத்துட்டு போயிடுங்க. நாய்க்கு போட்டேன்னு போடாதீங்க. நான் வேணான்னு சொல்லல. நீங்க மனுஷங்களுக்கு முதல்ல கொடுக்க ஆரம்பிங்க, ஆட்டோமேட்டிக்கா அவங்க நாய்க்கு போட்டுருவாங்க. மூணாவது தெய்வ தரிசனம். நம்ம குழந்தையா இருக்கும்போது தெய்வத்தை பார்த்தோம்ல, அதை கடவுளுக்கு போகும்போது, கோயிலுக்கு போகும்போது கடவுள் என்கிட்ட இருக்கிற மாதிரி பேசி பழகுங்க. கடவுள்கிட்ட நீங்க வாய் திறந்து பேசுங்க. கட்டாயம் சமயபுரம் கோயிலுக்கு நான் போயிருக்கும் போது அந்த அம்மா என்கிட்ட சொன்ன மாதிரி இருக்கு. ஒரு அப்பா வந்து செத்து போன, எங்க வீட்டுல இல்ல, இன்னொரு வீட்டுல அப்பா இறந்த போது உயிர் எழுதி வச்சிருக்காரு. அதை எங்கேயும் வச்சுட்டு போயிட்டாரு. அது எங்கம்மா இருக்குன்னு போய் அம்மா அழுகும் போது அம்மன் சொல்றா, மாடி வீட்டுல இருக்க பாரு. இதெல்லாம் நடந்திருக்கு. தெய்வ தரிசனத்தை முக்கிய பாருங்க. வள்ளலார உணர கத்துங்க. வள்ளலார் பாட்டு பாடும்போது அமைதியா இருக்கிறது. பேச ஆசைப்பட்டு அப்படியே வெளியே பேசிட்டு வர்றது. வள்ளலார் பாட்டு பாடும்போது வள்ளலார் இங்க இருக்கிறார், அவரை பார்த்து பாட்டை கேட்டீங்கன்னா அந்த மெய் உணர்வு உடம்புல வர்றா இருந்தது. இதெல்லாம் செஞ்சா நம்ம மனுஷனா வாழணும். அந்த மனுஷனா வாழ கத்துக்கிட்டாலே வள்ளலார் சந்தோஷப்படுவாரு. எல்லா வாழ்க்கையிலையும் எல்லா மகிழ்ச்சியும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழ வேண்டும், எல்லாரும் இன்புற்று அறுவதே வேறு ஒண்ணு வேணாம் அவர் சொன்னாரு. அவர் திருப்பாதங்களை வணங்கி இந்த நல்ல வாய்ப்புக்கு எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்நாள் மக்கள் பொன் ஆயிரம் புகழ் போதப்பிள்ளை நீ கொண்மையுள்ள கருதுகின்றோம். ஒட்டி கண்ணுதல்வார் மானாரமுற்றனையே வலிமையே வாழுமே வாழ்க்கை வாழ்க்கை மகிழ்ந்த அருத்துணையால் வாழ்க வாழ்க வளம் வாழ்கின்றோம். எல்லாம் வல்ல வள்ளல் பெருமானின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இந்த கூட்டம் 606வது கூட்டம். இந்த கூட்டத்திற்கு அருட்பா பாடல்கள் இசையமைத்து நம்முடைய அகவல் குமார் அவர்களும் வள்ளலார் வழித்தோன்றல் கலைவாணி அம்மா அவர்களும் தொடக்க உரையாற்றிய அரிபாபு அவர்களுக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறைவனிடம் மனம் ஒருமைப்படுவதற்காக நம்முடைய அருட் சகோதரி திருமதி கல்யாணி செல்கின்றர் அவர்கள் மனம் முழுக மாற்றறியாத செல்வபசும் பொன்னே என்று அருமையாக இசைத்தார்கள். அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இறைவனிடம் விண்ணப்பித்த அரசன் இளவரசன் ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக இறைவனிடம் விண்ணப்பித்தார்கள். அவர்களுக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக உரைநடை பகுதி வாசித்த தரிசாதனையும் தூதுவளையும் என்ற ஒரு அருமையான ஒரு தலைப்பினை அதனுடைய பயன்களை எல்லாம் எடுத்துரைத்த தம்பி சிவா அவர்களுக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த தலைமை பொறுப்பை கேட்டு அந்த சீரிய அர்ப்பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அகவல்குமார் அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எல்லாவற்றிற்கும் ஒரு முத்தாய்ப்பாக ஐயா முதல் முதலாக வந்து நம்முடைய சங்கத்தில் உரையாற்றினார்கள். நல்ல நகைச்சுவை ததும்ப நம்மளையெல்லாம் அந்த ஒரு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்ப அருமையாக ஒரு பசு மரத்தாணி போல கருத்துக்களை எல்லாம் பதிய வைத்து ரொம்ப ஒரு அஞ்சு, அதாவது நீங்க வந்திருக்கீங்க, கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, ஏதாச்சும் எடுத்துட்டு போகணும் இல்லையா, இந்த 5 கருத்துக்களை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அருமையாக சொன்னாங்க. முதல்ல பக்தி எப்படி படுத்தணும், பக்தி எப்படி செய்வது, கிடைக்கிறது ஒண்ணு, பரவது கூப்பிடுறது ஒண்ணு இருக்கக்கூடாது. ஒருமையுடன் தினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும் ஐயா சொன்னாங்க. ஒருமையுடன் இறைவனை துதிப்பது கூட நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து முற்றிலும் கண்ணீர் அதனால் உணர்ந்து நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே எந்துரிமை நாயகனே என்று வளைந்து வளைந்து எத்துனா வம்பி உறவியலே மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டேன் சொன்னார். அந்த வார்த்தை எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது நாம பண்ற பக்தி எப்படி இருக்கு, இல்ல நம்ம அப்படிதானே சில சமயம் சூடம் வருமா அவங்க சொல்ற மாதிரி ரொம்ப நகைச்சுவை தகுந்த ரொம்ப அழகாக சொன்னாங்க. நம்மளோட அர்ச்சனை தெரிஞ்சா திரும்பி வருதா, இல்ல மாற்று தட்டு ஏதாச்சும் வருதா, சேர்ந்த ஒரு குறையாம இருக்குமா, அந்த மாதிரி தானே பக்தி இருக்கு. இருக்கிற எல்லாம் அப்படியே எடுத்து சொன்னாங்க. ஐயா வினோத சொல்வது போல ரொம்ப அருமையாக எடுத்து சொன்னாங்க. அடுத்தது எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்டணும்னு சொன்னாங்க. அன்புங்கிறது எல்லா உயிர்களும் உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர்நலம் வழங்குக என்று உரைத்தமை சிவன் நண்பர் சொல்வார். ஒவ்வொரு உயிரிலையும் ஆண்டவன் இருப்பதை நாம் அறிந்து கொண்டால் அதனிடம் நாம் அன்பு காட்ட முடியும். பெருமாள் என்ன சொன்னாங்க? அப்பா நான் வேண்டுதல் கேட்க அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும் சொன்னார். ரொம்ப அழகா எடுத்து சொன்னாங்க. அன்பு காட்டு, அன்பு வந்தா கருணை வருது, கருணை வந்துச்சுன்னா அருள் தானா வரும். ரொம்ப அழகா எப்படி நம்மள ஒரு சமயம் சிரிக்க வைக்கிறாங்க, அதே சமயம் அந்த கருத்தை வந்து நம்முடைய உள்ளத்துல பதிய வைக்க வைக்கிறாங்க. அது அவங்களுக்கே உள்ள ஒரு இயல்பு போல இருக்கு. நானா பேசினா அரியனா பேசினா சீரியஸா போகும், நகைச்சுவையே வரவே வராது, அவங்க சீரியஸா போகும். ஆனா ஐயா பேசுறது பாத்தீங்கன்னா இந்த ஒரு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஏன்னா அதான் அவங்களுக்குள்ள ஒரு இயல்பு.
அந்த மாதிரி ரொம்ப அழகா பேசினாங்க. அடுத்தது பொல்லாத உண்ணாமை. எல்லா உயிர்லையும் ஆண்டவன் இருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அந்த உயிரை கொல்றதுக்கு மனசு வருமா? அந்த உயிரை சாப்பிடறதுக்கு மனசு வருமா? அந்த பச்சையை சாப்பிட்டு பாருங்க, அந்த சுவை கூட்டி தானே என்னென்னலாம் போடணுமோ அதெல்லாம் போட்டு தானே சமைக்கிறாங்க. அதை அப்படியே சாப்பிட முடியுமா? அந்த உயிரை அதை அறுக்கிறவன், வாங்குறவன், விற்கிறவன், செய்யறவன், ராமாயணத்துல ஒரு பாடல்ல வருது, அதை வாங்குறவன், விற்கிறவன், வெட்டுறவன், சமைக்கிறவன் அந்த வார்த்தையை குடிக்கிறான் பாருங்க, அது அவனுக்கு கூட பாவம் வந்து சேருதான். நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிட்டோம், கொண்டா இருக்காங்க திட்டா இருக்கும் சிந்து கிடையாது, அத்தனை பேரும் பாவத்தை பங்கு போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி பொல்லாத உண்ணாமையை பத்தி சொன்னாங்க. அடுத்தது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இந்திரியங்கள் தானே நம்மளை போகாத வழியெல்லாம் போய் கொண்டு போகுது. அந்த இந்திரியங்களை ஒழுங்கா வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நாக்கு என்ன ருச்சியா கேக்குது. அது என்ன ஐயா சொன்னது போல என்னைக்கோ வச்சு சாப்பாடை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ருசியா கேக்குது. ருசி பெரும்பாக இருத்தல், அசுத்தங்களை தீண்டாதிருத்தல், இனிய வார்த்தை சொல்லுதல், இந்திரிய ஒழுக்கத்தை பத்தி சொன்னாங்க. ரொம்ப அருமையா சொன்னாங்க. அடுத்து கரண ஒழுக்கத்தை பத்தி சொன்னாங்க. கரணம் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த மனசு தானே நம்மளை பாடாத பாடுபடுத்துது. ஐயா சொல்லுவாங்க, மனச வந்து ஒரு குதிரைக்கு ஒப்பிடுவாங்க, மனச வந்து ஒரு குரங்குக்கு ஒப்பிடுவாங்க. கட்ட கடங்கா மனப்பரியை கட்டும் இடத்தை கட்டுவித்து மட்டு கடங்கா ஆகார கதமா அடங்கா அடக்குவித்து எட்டுக்கு சின்ன இரண்டு மென எதிவித்தெல்லாம் முன்னமும் அட்டு கொடுத்தே நடந்துகிட்டோம் அடியே நடைக்கிறவே சொன்னாங்க. அந்த கட்டுக்கடங்காத மனப்பரியை எங்க போய் கட்டணும்? சிச்சவையில கொண்டு போய் கட்டணும். ஐயா சொன்னது போல பக்தியா இருக்கணும் நம்ம. அந்த மாதிரி கரண ஒழுக்கத்தை காரணம் ரொம்ப அழகா சொன்னாங்க. ஜீவ ஒழுக்கத்தை பத்தி சொன்னாங்க. ஜீவ ஒழுக்கம்னா அடுத்தவங்க ஒன்ன மாதிரி தானே அந்த மனிதனும், அந்த மனிதனும் இந்த மனிதன் உங்கள இருக்கிற ஆன்மா கடவுள் தானே இந்த ஆன்மால இருக்கு. அப்படி இருக்கும் போது சக மனிதர்களை, தன்னை ஒத்த சக மனிதர்களை சாதி வேற்றுமை பாராது, மத வேற்றுமை பாராது, சாதி மதம் சமயம் இதெல்லாம் வச்சு வேற்றுமை பாராமல் ஒரு உண்மையா நம்ம கவனிக்கணும்னு சொன்னாங்க. தீவிர ஒழுக்கத்தை பத்தி சொன்னாங்க. அடுத்தது ஆன்ம ஒழுக்கத்தை பத்தி சொன்னாங்க. அதாவது இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் உண்மையாக கைப்பற்றினார் நமக்கு ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கம் போனஸ் கிடைக்கும். நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த இந்திரியம் கரணம் தான் என்ன பண்ணுது, ரெண்டு கலந்து அமைச்சிருக்கு. அதனால ஜீவ ஒழுக்கம் ஆன்ம ஒழுக்கம் ரொம்ப அழகா வந்து சொன்னாங்க. அடுத்தது காலங்கத்தால எழுந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. விடியற்காலை பொழுதுல பிரம்ம முகூர்த்தம், அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில எழுந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்னென்ன காரியம்லாம் நினைக்கிறோம், என்னென்ன வேண்டுதல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் இறைவன் நமக்கு நிறைவேற்றி தருவார். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனக்கே ஏற்றுன்னு ஐயா சொன்னாங்க. அந்த மாதிரி இறைவனை வணைந்து வணைந்து நாம் ஏற்றினோம் என்று சொன்னார். ஐயா சொன்ன அன்பு காட்டுங்க, புலால் சாப்பிடாதீங்க, காலையில எழுந்துறீங்க, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கத்தை, ஆன்ம ஒழுக்கத்தை எல்லாம் பின்பற்றுங்க. அது முக்கியமா அருட்பா பண்ணும்போது யாரும் பேசாதீங்கன்னு சொன்னாங்க. அவங்க வாய் பேசிட்டு தான் இருக்கு, அது அவர் கவனிச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த மாதிரி அருட்பா பேசணும், அருட்பா பாடும்போது பேசாம அந்த நேரத்துல பக்தியை செலுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ரொம்ப அழகான கருத்துக்களை எல்லாம் இன்றைய வாழ்வில் வள்ளலார் எப்படி எடுத்துட்டு போறாரு பாருங்க. இன்னைக்கு தகுந்த மாதிரி, இந்த ஜெனரேஷன் தகுந்த மாதிரி எப்படி சொன்னா நமக்கு மனசுல முடியுமோ அந்த மாதிரி அழகா ஒரு ஸ்டூடெண்டுக்கு எப்படி சொல்லணுமோ ரொம்ப அழகா சொன்னாங்க. புலர் சாப்பிட்டானா அவனுக்கு கூட சாப்பாடு போடும், அவனுக்கு பண்பு உதவி நன்கு உரையில் அப்படின்னு சொல்றாங்க, பண்பு உரையில் சொல்றாங்க. அந்த மாதிரி அவனுக்கு கூட சாப்பாடு போடு வந்து கேட்டான்னு சொன்னாங்க. ஏன்னா அவன் மண்டையில ஏறாது, சாப்பிடாதுன்னு சொன்னா ஏறாது. உரிய காலம் வரும்போது அவரே டாக்டர் கொடுக்கும்போது அவங்க சொல்லும் போது ஏற்றுவாங்க இல்லைங்களா? ரொம்ப அழகா சொன்னாங்க. அதுவும் இன்னைக்கு அவங்களுடைய திருமண நாள் அன்னைக்கு நான் கூட வந்து அவங்களுடைய வரலாறுடைய கருத்துக்களை எல்லாம் நமக்கு எழுதி அவங்க வந்திருக்கின்ற ஐயா அவர்களும் அவருடைய குடும்பமும் வையமும் வானம் போன்ற நீடோடி வாழ நம்முடைய வள்ளலார் சன்மார்க்க சங்கம் வாழ்த்துகிறது. எனக்கு ஒரு அரிய நன்றி உரையை கொடுத்த வள்ளலார் சன்மார்க்க சங்கத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இன்றைக்கு உபயதாரராக இருக்கக்கூடிய இந்த ஆலய குருக்கள் ஐயா அவர்களும் அவர்களும் அவருடைய குடும்பமும் தீர்க்காயுளும் செல்வ பெருக்கும் நோயற்ற வாழும் நோயரும் கிட்டியும் சுகசிக ஞானம் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க, மகிழ்ந்த அருட்கணையால் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம். அடுத்தது ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு சொன்னா, வர ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி தேனாம்பேட்டையில வேளாண தேனாம்பேட்டை வரசித்தி விநாயகர் கோவில்ல காலையில 7 மணியிலிருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் தர்மசாலை விழா நடக்குது. அதற்கும் நீங்க எல்லாரும் வந்து கலந்து கொண்டு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய அருள்ஜோதி தொலைக்காட்சி திருமலை அவர்களுக்கும், சென்னை சாந்தி என்ற ஆன்மீகம் ராஜு அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாளை காலையிலே ஒரு கூட்டம் நீங்க நாளை காலையிலே பார்க்கலாம் ஐயாவோட சொற்பொழிவுல அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்து, திருமலைக்கும் நன்றியை தெரிவித்து, வள்ளலார் சன்மார்க்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது மகளிர் வழிபாடு. ரொம்ப அருமையா, ரொம்ப அழகா சொற்பொழிவாற்றினீங்க. உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாக ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏழு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி வேதமே ஆடமீது பாடமே வாதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனி வாழ்க வாழ்க நாதனி.